I pop off with the new rock, electronic, blow the sonic roof up. I'm too honest when I take a few shots. They're too toxic, need to take the noose off.
And you cannot save me, 'cause I don't need saving. It's everything I've been chasing, all here for the taking.
Hi hello வணக்கம் அண்ட் welcome. Tholan Reviews நான் உங்கள் விமல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன கார் கொண்டு வந்திருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னிங்க. வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஆம்னி வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே இன்னைக்காக கொண்டு கொண்டு வந்திருக்கிறேங்க. மாடல் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் லைவ்ல இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் வந்து மூணாவது மாசம் வரைக்கும் லைவ்ல இருக்குதுங்க. வண்டியில வந்து பாத்தீங்கன்னா பெருசா டேமேஜுங்கிறது எதுவுமே கிடையாது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்கிறனால வண்டி வந்து குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க. வாங்க வண்டியை பத்தி இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா டென்ட்டோ ஸ்கிராச்சஸோ எதுவுமே கிடையாதுங்க. லெஃப்ட் சைட்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா சின்ன சின்னதாக தான் இருக்கும். பட் அந்த அளவுக்கு பெருசுங்கிறது எதுவுமே கிடையாது. பேக்ல எதுவும் கிடையாதுங்க. ரைட் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ரொம்பவுமே பெருசாலாம் எதுவுமே கிடையாதுங்க. சின்ன சின்னதாக பெயிண்டிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. கிளாஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே கம்பெனி கிளாஸ் தாங்க. ஃப்ரண்ட்ல மட்டும்தான் மாத்திருக்கிறாங்க. மற்றபடி எல்லாமே கம்பெனி ப்ராடக்ட் மட்டும்தான். உள்ள இருக்கிற இன்டீரியர் பத்தி பார்த்துடலாம் வாங்க. மேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் கொடுத்துருக்காங்க. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா குஷன் சீட்டுங்க. எல்லாம் ஹைட்டாகவே வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. ஆண்ட்ராய்டு சிஸ்டம்ல ரிவர்ஸ் கேமரா வந்து வர மாதிரி இப்போ செட் பண்ணியிருக்கிறாங்க. டேஷ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடல் வந்து தொண்ணூற்றி ஆறுங்கிறனால டேஷ்போர்டு மட்டும் பழசாக இருக்குங்க. பேக் சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சீட் வந்து இன்சைட் இருக்கிற சீட் வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி வச்சிருக்காங்க. அது வேணும்னா நம்ம எடுத்து ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அவங்க ஸ்பீக்கர் வச்சிருக்கனால அதை கழட்டி இருக்கிறாங்க. பேக்லேயும் வந்து நல்லா ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஃபேன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபேனை வந்து கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி ஸ்பேஸுங்கிறது எப்பவும் போல வந்து ஆம்னியில் இருக்கிற மாதிரி ஸ்பேஸ் அதிகமாகவே இருக்குங்க. பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க இவங்களே வந்து. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்பிஜி ப்ளஸ் பெட்ரோலில் வந்து ஓடுதுங்க. எல்பிஜி சிலிண்டரோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லிட்டருங்க. அறுபது லிட்டர் நம்ம எல்பிஜி வந்து ஃபில் பண்ணோம்னா சாலிடாக எழுநூத்தம்பது கிலோமீட்டருங்கிறது போகலாங்க. எல்பிஜிலையும் வண்டி வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கும். பெட்ரோல்லையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. ஸ்பீக்கருங்கிறது அவங்க எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணது. இப்போ டயர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்க. பேக்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுங்க. எல்லாமே புதுசு, அலாய் வீலுங்க. மற்றபடி வேற எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. ஃப்ரண்ட்ல மட்டும் தான் மாற்றிருக்கிறாங்க. டயர் எல்லாமே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க. வண்டியோட நிறை குறைகள்லாம் பார்த்தாச்சுங்க. இப்போ வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடுங்கிறது கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து பார்த்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த அளவுக்கு பெட்டராக பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக பெட்டராக பண்ணி கொடுக்குறேங்க. நம்ம வண்டி வந்து எஸ்கே கார்ஸ் நிறுவனர் கிட்ட தாங்க இருக்குது. அவரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். உண்மையான வீடியோக்காக சொல்லுங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டி இங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.